வணக்கம். மாலையில உடற்பயிற்சி செய்யும் போது நினைவில் கொள்ள வேண்டியவை என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். இன்றைய காலகட்டத்தில் உடற்பயிற்சியோட முக்கியத்துவத்தை எல்லாருமே தெரிஞ்சிருப்பாங்க. தினசரி உடற்பயிற்சி செய்யறது எல்லாத்துக்குமே தேவையான ஒன்றா இருக்குது. இன்றைய பரபரப்பான வாழ்க்கை முறையில வேலைப்பளு அதிகமாக இருக்கிறதுனால உடல் அளவிலும் சரி மனதளவிலும் சரி அழுத்தம் ஏற்படுறது உயர்ந்துகிட்டே தான் போகுது. சாயங்கால நேரத்துல சாயங்கால வேலையில உடல் நலத்தை பேணுற இடத்துல அலுவலகத்துல வேலை செய்யறவங்க மற்றும் மாணவர்களோட கூட்டம் நிரம்பி வழிவதை பார்க்கலாம். நாள் முழுவதும் வேலை பார்த்த அயற்சியும் சோர்வாலையும் உடல் அமைதி பெற உகந்த நேரமா இது விளங்குது. இந்த நேரத்துல உடற்பயிற்சியில ஈடுபடும் போது ஆற்றல் திறன் அதிகரிச்சு புத்துணர்வு கிடைக்கும். இந்த உடல்நல பிரச்சனையினால உடற்பயிற்சி செய்யும் போது ஒருவர் பின் ஃபாலோ பண்ண வேண்டிய தேவையான டிப்ஸ்களை பத்தி பார்க்கலாம். சாயங்கால உடற்பயிற்சியா இருந்தாலும் கூட உடற்பயிற்சி செய்யறதுக்கு முன்னாடியும் சரி பின்னாடியும் சரியும் போதிய கவனத்துடன் இருக்கணும். அப்படிப்பட்ட சில டிப்ஸ்களை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். உடற்பயிற்சிக்கு முன்னாடி சாயந்தர வேலையில உடற்பயிற்சி செய்யறதுக்கு முன்னாடி உங்களோட உடலை அதுக்கு தயார்படுத்திக்கணும். உடற்பயிற்சி தொடங்குறதுக்கு முன்னாடி குறைஞ்சது 1 மணி நேரமாவது எதுவும் சாப்பிடாம இருக்கணும். சாயந்தர வேலை உடற்பயிற்சி முக்கியமான டிப்ஸ் இது. நிரந்தர அதாவது வயிறு நம்பினோட உடல் வருத்தும் போது உங்களுக்கு குமட்டல் ஏற்படலாம். சில நேரம் நலக்குறைவு ஏற்படும். உடற்பயிற்சிக்கு முன்னாடி கவனமா இல்லை அப்படின்னா வயிறு வலியும் தசை வலியும் சோர்வு இந்த மாதிரி பக்க விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும். நேரம் உங்களுடைய மனதுக்கும் சரி உடலுக்கும் சரி தோதை ஏற்படுத்துற நேரத்தை தேர்ந்தெடுத்து உடற்பயிற்சியை செய்யுங்க. உடற்பயிற்சி செய்ய தொடங்குறதுக்கு முன்னாடி உங்களுடைய உடலுக்கு சிறிதளவு ஓய்வு தேவை. அளவுக்கு அதிகமா அழுத்த சோர்வையும் தளர்ச்சியையும் ஏற்படுத்தும். அதனால உங்களுடைய அலுவலக வேலை முடிஞ்ச வாட்டி குறைஞ்சது 1 மணி நேர இடைவேளைக்கு அப்புறமேட்டாசி உடற்பயிற்சி தொடங்குறது நல்ல பயனை தரும். சாயந்தர நேரத்துல செய்யப்படுற உடற்பயிற்சிக்கு இது ஒரு சிறந்த டிப்ஸா இருக்கும். அதே மாதிரி தான் சீரான நேரத்துல உடற்பயிற்சியில் ஈடுபட்ட உங்களுடைய உடலை அதுக்கு தயார்படுத்திக்கோங்க. சிறிதளவு கார்பைனை சேர்த்திடுங்க. கூடுதல் ஆற்றல் திறன் மற்றும் புத்துணர்ச்சி பெறத்துக்கு சிறிதளவு கார்பனை பயன்படுத்தலாம். உடற்பயிற்சி செய்யறதுக்கு முன்னாடி ஒரு கப் காஃபி குடிச்சோம்னா தீவிரமான தரை உடற்பயிற்சி மற்றும் இருதய சம்பந்தமான உடற்பயிற்சிகளை ஃபாலோ பண்றது நம்மளுடைய உடலுக்கு வலு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம அது உங்களுடைய தலைபாரத்தை குறைச்சி புத்துணர்ச்சியும் உண்டாக்கும். ஒருவேளை நீங்க காஃபி குடிக்காதவரா இருந்தா கூட கிரீன் டீ குடிங்க. உங்களோட வலுவையும் ஆற்றல் திறனையும் அதிகரிக்கும் ஊட்டச்சத்துக்களை கிரீன் டீயும் கூட நல்ல பயனளிக்கும். அதனால உடற்பயிற்சி செய்யறதுக்கு முன்னாடி அல்லது செஞ்ச வாட்டி கூட ஒரு கப் காஃபி அல்லது டீயை குடிங்க.
தண்ணீர் அப்படின்னா சாயந்தர உடற்பயிற்சிக்கு அவசியமான ஒரு பொருள்னு சொல்லலாம். நாள் முழுவதும் வேலை செஞ்சுட்டு சோர்வோட திரும்பும்போது உங்களுடைய உடல்ல இருக்கிற நீர் சத்து வற்றி போகும். உங்களோட உடல் எப்பவுமே நீர் சத்தால நிறைஞ்சிருக்கணும். அதனால உடற்பயிற்சி செஞ்சுட்டு இருக்கும்போது கூட சரி, இடைவெளியின் போதும் சரி, சிறிதளவு தண்ணி குடிச்சிட்டு வாங்க. உடல்ல இருக்கிற தண்ணீர் வந்து உங்களுடைய ஆற்றல் திறனை மேம்படுத்தும். அதனால உங்களோட சோர்வையும் வந்து முறியடிக்கிறதுக்கு உதவி செய்யும். உணவிற்கு பிறகு மாலை நேர உணவுகளுக்கு அப்புறமேட்டு இரவு உணவை அதிகாலையில சாப்பிடக்கூடாது. கொழுப்பு சத்து நிறைஞ்ச உணவுக்கு பதிலாக சாலடு மற்றும் சூப்பு போன்ற ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்க. உடற்பயிற்சி செஞ்ச வாட்டி கடைபிடிக்க வேண்டிய டிப்ஸ் இதுதாங்க. நிறைய ஆரோக்கிய தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல ஆரோக்கிய தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.